களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போற பேச்சு யாருடையது அப்படின்னா அதிமுகவினுடைய நட்சத்திர பேச்சாளரான விந்தியாவினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தான் கேட்க போறோம். குறிப்பாக விந்தியாவினுடைய பேச்சுல முக்கியமாக பல்வேறு கட்சியினரையும் விமர்சிச்சு பேசியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக திமுக, தேமுதிக இந்த மாதிரி பல கட்சிகளையும் விமர்சிச்சிருந்தாங்க. நூறு பேர் வந்தாலும் கூட AIADMK அரசை யாராலும் வீழ்த்த முடியாது. ஏன் அப்படின்னா AIADMK அப்படிங்கிற ஒரு கட்சி மண்டபத்தை இடித்ததற்காக தொடங்கப்பட்ட கட்சி கிடையாது. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதற்கான நோக்கம் அப்படிங்கிறது வேற அப்படின்னு சொல்லி திமுகவையும் தேமுதிகவையும் விமர்சிச்சு பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய கூட்டணியை பத்தி என்ன விமர்சிச்சிருந்தாங்க அப்படின்னா, திமுகவினுடைய கூட்டணியில பால்காரங்க, பேப்பர்காரங்க இந்த மாதிரி யார் வந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே சீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா AIADMK அப்படிப்பட்ட கட்சி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வலியுறுத்தி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாங்க விந்தியா. விந்தியாவினுடைய பேச்சை கேட்கலாம்.
சாப்பிடுற சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறவங்களையே ரோஷக்காரங்கன்னு சொல்லுவோம். இந்த தூத்துக்குடி மக்கள் சுவாசிக்கிற காத்துலயே உப்பு இருக்கு. அப்ப நீங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ரோஷக்காரங்க. வியாபாரம் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து அரசியல் பண்ண வெள்ளக்காரனை எதிர்த்து போராடி போராடின ஆட்கள் நிறைஞ்ச இடம் இது. இன்னைக்கு அரசியல் செய்யறேன்னு சொல்லி வந்து குடும்பத்தோட சேர்ந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற திமுகவை எதிர்த்து இரட்டை இலைக்கு அமோக வெற்றி தரப்போற இடமும் இதுதான். இந்த பிரச்சாரம், தேர்தல் எல்லாமே AIADMK வெறும் வெற்றி அடைய இல்ல, பெரும் வெற்றி அடைய. இது தெரியாம ஆறு பேர் ஒன்னா சேர்ந்து வராங்களா? ஆறு பேர் இல்ல, நூறு பேர் வந்தாலும் அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. ஏன்னா புரட்சி தலைவர் உங்களை மாதிரி கேவலமா கல்யாண மண்டபத்தை இடிச்சதுக்காக ஆரம்பிச்ச கட்சி இல்ல. Karunanidhi தலைமையில் கட்சிக்காரங்க பொது பணத்தை கொள்ளை அடிக்கிறாங்கன்னு கேள்வி கேட்டு கொள்ளைகளை எதிர்த்து கேட்டு ஆரம்பிச்ச கட்சி AIADMK. உங்களை மாதிரி பேரம் பேசி சோரம் போகல. இவங்க இப்படின்னா Karunanidhi ஒரு படி மேல. பாவம் அவரு. அவர் வீட்டுக்கு வர பால்காரன் பேப்பர்காரனை கூட யார் வந்திருக்காங்க உள்ள வர வர சொல்லுங்க, உள்ள வந்து கூட்டணியில சேர்ந்து ஒரு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு போக சொல்லுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு.
அம்மா எல்லா தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாங்க. ஆனா Karunanidhi யும் Stalin உம் கூட்டணிக்காக இருக்கிற கட்சி எல்லாம் உடைச்சு கூட்டணிக்கு ஆள் சேர்க்கறதுலயே குறியா இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்து ஒண்ணு சொல்ல விரும்புற, ரஜினி சொல்ற மாதிரி, கண்ணா பன்னிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா தான் வரும். எங்க அம்மா சிங்கம் மாதிரி தனியா தான் வருவாங்க, தலைவியா வருவாங்க, புயலா வருவாங்க, புத்துணர்ச்சியோட வருவாங்க, மக்களுக்காக வருவாங்க, மகிழ்ச்சியோட வருவாங்க, வீரமா வருவாங்க, விஸ்வரூபமா வருவாங்க, விளையாட்டா வருவாங்க, வெற்றியோட போவாங்க. ஆனா நீங்க அப்படியா? சிங்கிளா நின்னா Stalin உக்கு டெபாசிட் கிடைக்கிறதே கஷ்டம். அம்மா வேட்பாளர்களை மாத்துறாங்க, வேட்பாளர்களை மாத்துறாங்கன்னு எதிர்கட்சி எல்லாம் அலறுது, எதுக்குன்னே தெரியல. தம்பிங்களா, எங்க கிட்ட பத்து தடவை மாத்துறதுக்கு பவர்ஃபுல்லா வேட்பாளர்கள் இருக்காங்க. அதுக்கு மேல புரட்சி தலைவர் சின்னம் ரெட்டை இலை இருக்கு. திமுக நிறுத்துறதுக்கு ஆள் இல்லாம தானே அடுத்தவன் கட்சியை உடைச்சு வேட்பாளர்களை உருவி சீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணியில காங்கிரஸ்க்கு நாற்பத்தி ஒரு தொகுதியா, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தேமுதிகக்கு நூத்தி நாலு தொகுதி, மதிமுகக்கு இருபத்தி ஒன்பது, தமாகக்கு இருபத்தி ஆறு, மிச்சம் மூணு பேருக்கும் தலைக்கு இருபத்தி அஞ்சா. அடியேன்னு கூப்பிட வக்கில்ல, இதுல குழந்தை பிறந்தா கோபால கிருஷ்ணான்னு பேர் வைப்பானா. இவங்களை பார்க்கும்போது ஆயிரத்தில் ஒருவன் படத்துல நம்பியாரும் புரட்சி தலைவரும் பேசின வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. அதுல சினம் கொண்ட சிங்கம் என்ன என்ன செய்யும் தெரியுமா அன்னு நம்பியார் கேட்பாரு. அதுக்கு நம்ம புரட்சி தலைவர் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப கூலா, மதம் கொண்ட யானை முன் மண்டி விட்டு ஓடும் அன்னு சொல்லுவார். அதே போலதான் இந்த தேர்தல்ல தலைக்கால் புரியாம தமிழ்நாட்டை விட்டு ஓட போற கட்சிங்க நிறைய.
அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் அடிக்கடி ஏன் மாற்றப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு விடையளிச்சிருந்தாங்க வித்யா. அது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு விஷயங்களையும் பல்வேறு கட்சி தலைவர்களையும் விமர்சிச்சு பேசியிருந்தாங்க. இந்த தேர்தலுக்கு அப்புறமா பல கட்சிகள் தமிழகத்துல இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க விந்தியா. அவங்களுடைய பேச்சு கேட்டோம். இனி அடுத்ததாக மு க Stalin உடைய தேர்தல் பிரச்சாரத்தை தான் கேட்க போறோம். எந்த தேர்தல் பிரச்சாரத்துல கலந்துகிட்டாலும் அங்க திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பவுமே ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி மு க Stalin தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கார். அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு விவசாயிகள் எல்லாருமே கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க கண்டிப்பா ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன்கள் எல்லாமே முற்றிலுமாக ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் வலியுறுத்தி தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மு க Stalin பண்ணியிருந்தாரு. அவருடைய தேர்தல் பேச்சை இப்ப கேட்கலாம்.
உங்களோடு இருந்து உங்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள், பணியாற்றக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த உரிமையோடு உணர்வோடு உங்களிடத்துல உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம். பொன்னி அரிசிக்கு பெயர் போன இந்த மண்ணச்சநல்லூர் விவசாயிகள் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கக்கூடிய நிலை. எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க வரவேற்றீங்க, பொன்னி அரிசிக்கு பேர் போன மண்ணச்சநல்லூர். ஆனா அந்த விவசாயிகள் கண்ணீர் சிந்தக்கூடிய நிலை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சு வருஷமா இந்த தொகுதியில ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான். அதுவும் தேர்தலில் வெற்றி பெற்று கூனாட்சி அமைச்சராக இருந்தார். ரொம்ப ஃபேமஸ். அவர் தம்பி நில அபகரிப்பு புகார்ல எல்லாம் மாட்டினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் தம்பியே அவருடைய அண்ணன் மேல, அதாவது அமைச்சர் மேல, பூனாட்சி மேல நில அபகரிப்பு வழக்கெல்லாம் கொடுத்தது, புகார் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அமைச்சரா இருந்தோம் இந்த தொகுதிக்கு எந்தவித பணியும் எந்தவித காரியமும் நிறைவேற்றவில்லை. விவசாயிகளுடைய வாட்டத்தை போக்கக்கூடிய அளவிற்கு எந்த திட்டத்தையும் அவர் கொண்டு வந்து நிறைவேற்றவில்லை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். பொன்னி அரிசி விவசாயம் அதால பாதாளத்திற்கு வீழ்ச்சி அடைந்திருக்கு. இருநூறு ஆலைகள் இருந்த இந்த தொகுதியில இப்போ ரெண்டு அல்லது மூன்று ஆலைகள் தான் இருக்கு. இருநூறு ஆலைகள் இருந்துச்சு ஒரு காலத்துல, இப்ப ரெண்டு அல்லது மூன்று ஆலைகள் தான் இருக்கு. அரசு கலைக்கல்லூரி அமைக்க வேண்டும் என்பது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை கூட இந்த ஆட்சி கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய ஒன்று. இதெல்லாம் நான் எடுத்துச் சொல்வதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திமுகவின் சார்பில் கலைஞர் அவர்கள் கடந்த பத்தாம் தேதி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தல் அறிக்கை புத்தகம் இப்ப என் கையில இருக்கு. நீங்க பார்த்த புத்தகம் தான் டிவியில இதெல்லாம் பாத்தீங்களா பாக்கலையா?
பத்திரிகையிலேயே செய்திகள்லாம் வந்துச்சு, படிச்சீங்கல்ல? என்னென்ன செய்ய போறோம்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் தெரியுமா? தெரியும். ஐநூத்தி ஒரு உறுதிமொழி இருக்குதுல. ஆஹ் கல்வி கடன் ரத்து, இப்படி பல திட்டங்கள்லாம் இதுல இருக்கு. அதுல இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான திட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா, எப்போதுமே தேர்தல் அறிக்கைன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்போதும் மாநில அளவில் நம்ம அறிவிச்சிட்டு இருந்தோம். இப்ப மாநில அளவுல மட்டும் இல்ல, மாவட்ட அளவில, தொகுதி அளவில தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு மக்களிடத்துல அது வழங்கப்பட்டிருக்கு. இங்க தொடக்கத்துல நீங்க எனக்கு நினைவுபடுத்துறீங்க.
திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில என்னென்ன மிக முக்கியமான அம்சங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு, அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது முழுவதுமான தமிழகத்திற்கு மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொகுதிகளுக்கான வளர்ச்சி திட்டங்களும் அடங்கிய ஒரு தேர்தல் அறிக்கையாக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் அறிக்கையினுடைய அம்சங்களை மக்களுக்கு எடுத்து விளக்கி கூறி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சிருந்தார் மு க Stalin. அவருடைய பேச்சு கேட்டோம். இதோடு இன்றைய களம் பதினாறு நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.